தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோட Title "Boss" அப்படின்ற நியூஸ் இப்போ வைரல் ஆயிடுச்சுக்கு. விஜய் நடிச்சிட்டு வரும் அவருடைய அறுபத்தி எட்டாவது படத்தை வெங்கட் பிரபு இயக்கி வந்துட்டு இருக்காரு. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்புல உருவாகும் இந்த படத்துல ராகவா லாரன்ஸ், பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி, விடிவி கணேஷ், யோகி பாபுன்ட்டு பலர் நடிக்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு. இந்த படத்துக்கு தளபதி சிக்ஸ்டி எயிட் அப்படின்ற தற்காலிக தலைப்பை வச்சிருக்காங்க. படத்தோட தலைப்பு மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் வருகிற புத்தாண்டையொட்டி வெளியாக இருக்கிறதா சொல்றாங்க. இப்போ இந்த படத்தோட படப்பிடிப்பு விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில விஜயோட அறுபத்தி எட்டாவது படத்துக்கு Boss அப்படின்ற டைட்டில் வச்சிருக்கிறதா சமூக வலைதளங்கள்ல தகவல் பரவி வந்துச்சுக்கு. இத தயாரிப்பாளரான அர்ச்சனா கல்பாத்தி மறுத்திருக்காங்க. இது தொடர்பா அவங்களுடைய சமூக வலைதளத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லா அப்டேட்ஸையும் பார்த்தேன், உங்க அன்புக்கு நன்றி. வெங்கட் பிரபு ஸ்பெஷலான ஒன்ன ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் காத்துட்டுருங்க. கூடிய விரைவில் படத்தோட டைட்டில் அறிவிக்கப்படும். ஆனா தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோட Title "Boss" இல்ல அப்படின்ட்டு பதிவிட்டிருக்காங்க.